இன்னைக்கு நம்ம சேனல்ல கஷ்டத்தை போக்கி கேட்டதை கொடுக்கும் தமிழ் கடவுளான முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனோட ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு தான் திருச்செந்தூர் ஆலயம். இந்த படை வீடு மட்டும்தான் கடற்கரையில் இருக்கும். மற்ற படை வீடு எல்லாமே உயரமான மலையில தான் இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு முதன்முறையாக போகிறவங்களுக்கு கோயிலில் போய் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே போய் வழிபாடு செய்யறதுல எந்த குழப்பமும் இருக்காது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டமெல்லாம் நீங்கும், நினைச்ச வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. நிறைய பேர் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால போக முடியாது. நிறைய தடங்கல்கள்லாம் வரும். முருகன் அழைத்தால் மட்டுமே நம்மளால திருச்செந்தூர் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோயில் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில். வீட்டில இருந்து கோயிலுக்கு போகும்போது கடன் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன எடுத்துட்டு போகணும், கோயிலிலிருந்து வரும்போது என்ன கொண்டு வரணும், கோயிலுக்கு போயிட்டு எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகணும், இதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறதுக்கு ரொம்பெல்லாம் செலவாகாதுங்க. நாங்கள் மதுரையிலிருந்து தான் திருச்செந்தூர் போனோம். வெறும் 80 ரூபாய் தான் ட்ரெயின் டிக்கெட்டே. மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு டெய்லியுமே காலையில் 10:20க்கு ட்ரெயின் இருக்குது. திருச்செந்தூர் ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து கோயில் வாசலுக்கே ஆட்டோ இருக்கும். 20 ரூபாய் மட்டும்தான் கேட்பாங்க. 100 ரூபாய் இருந்தால் மட்டும் போதும், நாம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிடலாம். கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே அதிகமான செலவு இருக்கும்ல அப்படின்னா அதுவும் இருக்காது. நீங்கள் ஒரு நாள் கோயிலில் தங்குறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் தான் வாங்குவாங்க, அதுக்கு மேலே கிடையாது. சரி, சாப்பாட்டு செலவு இருக்கும்ல அப்படின்னா கவலையே பட வேண்டாம். திருச்செந்தூர் முருகன் அருளால் 3 வேளையும் அன்னதானம் கிடைக்கும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு 3 வேளையும் சுட சுட எத்தனை பேருக்கு வேணுமானாலும் சாப்பாடு கிடைக்கும். செலவே இல்லாமல் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடலாம். சரி வாங்க, கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். முருகன் ஆலயம் காலையில் 5 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். கோயிலுக்கு போனதும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஃபஸ்ட்டு குளிக்க வேண்டியது கடலிலா அல்லது நாளி கிணற்றிலா அப்படின்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் குளிக்க வேண்டியது கடலில் தான். முருகன் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு அந்த பாவத்தை போக்க தான் கடல்ல ஃபர்ஸ்ட் குளிச்சாங்க. செஞ்ச பாவம் போகணும், நம்மளை பிடிச்ச பாவம் போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கடல்ல தான் குளிக்கணும். அடுத்து குளிக்க வேண்டியது எது அப்படின்னா நாளிக்கிணறு தான். முருக கடவுள் தன்னோட தந்தையான பஞ்சலிங்கத்தை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நல்ல தண்ணியில குளிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட வேலினாலேயே ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். அதுதான் இந்த நாளிக்கிணறு. இந்த நாளிக்கிணற்றுல குளிச்சுட்டு தான் பஞ்சலிங்க பூஜையவே முருகன் பண்ணினாராம். அதனால கடல்ல குளிச்சுட்டு அப்புறமா தான் நாளிக்கிணற்றுல குளிக்கணும். இந்த நாளிக்கிணறு காலையில 5 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். அதனால அதுக்குள்ள நீராடி முடிச்சிருங்க.
சரி, நாளிக்கிணற்றுல குளிச்சாச்சு, அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா நாளிக்கிணறு பக்கத்திலேயே துணி மாற்றும் அறை எல்லாமே இலவசமாக கட்டி வச்சிருக்காங்க. அங்கே போய் நீங்கள் துணி மாற்றிக்கலாம். கோயிலுக்குள்ளே போகும்போது ஈர துணியோட போகக்கூடாது. அப்புறம் நாளிக்கிணற்றுல குளிச்சுட்டு திரும்பவும் நீங்கள் எந்த தண்ணியிலும் குளிக்கக்கூடாது. அப்படியே துணியை மட்டும் மாற்றிட்டு நாம் கடவுள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு நேராக முருகனை தரிசனம் பண்ண போகக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது முருகனோட அண்ணனான விநாயகரை தான். தூண்டுகை விநாயகர் கோயில் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் விநாயகரை தான் வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகனை பார்க்க போகணும். நீங்கள் முருகன் ஆலயத்துக்குள்ளே போகிறதுக்கு 100 ரூபாய் டிக்கெட்டு, பொது தரிசனம் அப்படின்னு 2 இருக்கும். உங்களுக்கு எது வசதியோ அதுபடி போய் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அங்கே நிறைய செவ்வரளி மாலையெல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக செவ்வரளி மாலை வாங்கி வழிபாடு செஞ்சு முருகனை வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைச்ச வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். கோயிலுக்குள்ளே போகும்போது ஆண்கள் சட்டை பனியன் அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா முருகக்கடவுள் முன்னாடி ஏழை பணக்காரர் யாரும் கிடையாது, எல்லாருமே சமம் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்றாங்க. முருகன் ஆலயத்துக்குள்ள வள்ளி, தெய்வான, திருமால் போன்ற இன்னும் பல தெய்வங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம். சரி, முருகனை வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து எங்க போகணும் அப்படின்னா முருகனை மனதார வழிபாடு பண்ணிட்டு வெளியே வரும்போது அப்படியே வலது பக்கமா வள்ளி குகை இருக்கும். அந்த வள்ளி குகையையும் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா பார்க்க வேண்டியது மூவர் சமாதின்னு சொல்லுவாங்க. இந்த மூவர் சமாதியில என்ன இருக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் ஆலயத்தை கட்டுறதுக்காக பெரும் தொண்டுகள் ஆற்றிய மூவரோட சமாதி தான் அங்க இருக்கு. அவங்க யாருன்னா ஸ்ரீ மௌன சுவாமி, ஸ்ரீ காசி சுவாமி, ஸ்ரீ ஆறுமுக சுவாமி. இவங்களோட சமாதி தான் அங்க இருக்கும். இந்த 3 பேருக்கும் இங்க பூஜை வழிபாடு எல்லாமே டெய்லியுமே பண்ணுவாங்க. உள்ள போனதும் விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு மூவர் சமாதியையும் வழிபட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு வந்துருங்க. ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும் மனசுக்கு. இந்த மூவர் சமாதி நாளிக்கிணற்றுக்கு பின்னாடி கொஞ்சம் பக்கத்திலேயே தான் இருக்கும். தவறாம போயிட்டு வாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கோயிலுக்கு போகும்போது என்ன எடுத்துட்டு போகணும், வரும்போது அங்கிருந்து என்ன எடுத்துட்டு வரணும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு போக போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒன்றும் இல்லை, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1 ரூபி காயினை வச்சு முருகனை மனதார வேண்டி, எனக்கு கடன் பிரச்சனையெல்லாம் சரியாகணும், நான் உன்னை தேடி வாரேன், எனக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு மஞ்சள் துணியில் அந்த காயினை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு முடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த முடிச்சை எடுத்துட்டு போய் முருகன் கோயிலுக்குள்ள ஒரு கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரம் பக்கத்தில் நீங்கள் கொண்டு போன இந்த 1 ரூபி காயின் முடிச்ச அங்கே வச்சு முருகனை மனதார வேண்டிட்டு அந்த முடிச்ச திரும்பவும் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து முருகனை நினச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி முருகனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களோட கடன் பிரச்சனை அத்தனையும் காணாமல் போயிடும். நீங்கள் கொண்டு வந்த அந்த முடிச்ச நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு நீங்கள் பூஜை மட்டும் செவ்வாய்க்கிழமை நெய் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணுங்க. நீங்கள் நினச்ச அந்த வேண்டுதல், அதாவது கடன் பிரச்சனை தீரணும்னு நினச்ச அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எந்த கிழமையில கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் முன்னாடியே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்திலேயே இந்த முடிச்சை ரெடி பண்ணி வச்சுக்கணும். பூஜை ரூம்லேயே வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த முடிச்சை எடுத்துட்டு போகணும். அடுத்து கோயிலிலிருந்து நாம் என்ன எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, நாம் கடலில் கண்டிப்பாக குளிப்போம். கடல்லையும் நாளிக்கிணற்றுலையும் குளிப்போம். கடல் நீர் கொஞ்சமும் நாளிக்கிணற்றுல நன்னீர் கொஞ்சமும் சேர்த்து எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும். அதை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வீடு துடைக்கும் போது வீடு துடைக்கிற அந்த தண்ணி கூட கொஞ்சம் இந்த தண்ணியையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வீடு துடைச்சிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் அத்தனையும் காணாமல் போயிடும். நேர்மறை ஆற்றல் அப்படின்றது அதிகரிக்கும். அதனால நமக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்புறம் என்னங்க, நம்மளோட கடன் பிரச்சனை அத்தனையும் காணாமல் போயிடும். சரி, கோயிலுக்கு போன வேலையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா சாப்பிடணும்ல, அதுவும் ரெடியாக இருக்கும். 3 வேளையும் அன்னதானம் அப்படின்றது முருகனோட அருளால் கிடைக்கும். அங்கே 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் மாற்றுத்திறனாளி அவங்களுக்கும் தனியாக ஒரு இடத்துல அன்னதானம் நடத்துவாங்க. பொதுவாக ரெண்டாவதாக ஒரு அன்னதான கூடமும் இருக்கும். அங்கே தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. 3 வேளையும் நமக்கு சூடாகவே சாப்பாடு கிடைக்கும். சாம்பார், பருப்பு பாயாசம், அப்பளம், பொரியல்னு அருமையான ஒரு சாப்பாடு அப்படின்றது கிடைக்கும். மதியம் சாப்பாடை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இரவு நேரத்தில் கடற்கரையில் தங்குவாங்க. அது பார்க்கவே ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த கடற்காட்டில் கோயிலுக்கு பக்கத்தில் முருகனோட நினைவில் அந்த அனுபவம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கடற்கரை ஃபுல்லாமே வெறும் மக்கள் கூட்டமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் வருவாங்க. திருச்செந்தூர் முருகன் ஆலயத்துக்கு போகாதவங்க போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் அப்படின்றது உண்டாகும். நினச்ச வேண்டுதல் நிறைவேறும்.